ஹாய்ங்க, welcome to cook and cultivate channel. இன்றைக்கி நம்ம தக்காளி வடை எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். நான் கால் கிலோ ஜவ்வரிசி தாங்க ஊற போட்டேன். காலையில் அஞ்சு மணிக்கு ஊற போட்டேன். அது நல்லா ஊறிடுச்சு. ஒன்பது மணிக்கு தான் நான் இதை வேக வச்சுருக்கேன். கால் கிலோ ஜவ்வரிசிக்கு நான் ஒரு லிட்டர் தண்ணி விட்டுருக்கேங்க. தண்ணி உங்களுக்கு தேவைன்னா இன்னும் கொஞ்சம் கூட விட்டுக்கோங்க நீங்கள். நான் ஒரு லிட்டர் தண்ணி விட்டு நல்லா வேக வச்சுருக்கேன். எனக்கு இந்த ப்ரெஷர் பேனில் முக்கால் திட்டத்துக்கு வந்தது. இப்போது நல்லா வெந்த உடனேவே ஜவ்வரிசி பத்தே நிமிஷத்தில் வெந்துடும். ஏன்னா நம்ம ஊற நிறைய நேரம் ஊற வச்சுட்டோம், அதனால் பத்து நிமிஷத்தில் வெந்துடும். ஒரு பத்து காஞ்ச மிளகாயை எடுத்து மிக்சியில் உடச்சி வெந்துட்ட பிறகு, ஜவ்வரிசி வெந்துட்ட பிறகு இந்த பத்து காஞ்ச மிளகாயும் மிக்சியில் இது போல் உடச்சி நல்லா கலந்து விட்டுடுங்க. இந்த ஜவ்வரிசி வடாத்துக்கு தேவையான உப்பு கம்மியாக போட்டுக்கோங்க. அரை உப்பு தான் போடணும். ஃபுல் உப்பு போட்டிங்கன்னா காய காய செல்லுன்னு உரைக்கும். அதனால் அரை உப்பு போட்டுக்கோங்க. இப்போ இவங்க ரெண்டு பேரும் நல்லா மிக்ஸ் ஆகிட்டாங்க. மிக்ஸ் ஆனதும் நான் மூணு தக்காளி பழத்தை எடுத்து மிக்சியில் நல்லா மையாக அரைச்சி வச்சுட்டேன். இப்போ இந்த தக்காளி பழத்தை அரைச்ச விழுதியும் இதில் போட்டு நல்லா கலரி விட்டுடுவோம். இந்த கலவையை நல்லா கலந்து விட்டுடுங்க. நல்லா கொதி வரட்டும். தக்காளியோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். இவங்களை சிம்மிலேயே வச்சு கலருங்க. வேக ஆரம்பிக்கிறதுலேருந்து சிம்மிலேயே தான் வேகணும். கலரி விட்டுட்டே இருங்க, இல்லைன்னா அடியில் போய் உட்காந்துடும். இப்போ தக்காளியோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நம்ம அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சா போதும். இவங்க ஆறணும் இல்லையா, ஆறணுன்றதுக்காக நான் என்ன பண்ணியிருக்கேன், இவங்க வெந்ததும் இவங்களை ரெண்டு பாத்திரத்தில் நான் மாற்றிட்டேன். இப்போ இன்னொரு ஒரு பாத்திரத்தை எடுத்து அதில் ஃபஸ்ட்டு பாதி எடுத்து விட்டு வச்சுட்டேன் நான். இப்போ ரெண்டு பாத்திரத்தில் இவங்க ஆறி இருக்கிறாங்க. இப்போ மொட்டை மாடியில் ஒரு ஷீட்டை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு அந்த ஷீட் பறக்காத அளவுக்கு நாலா பக்கமும் கல்லை நல்லா வச்சு விட்டுடுவோம். அந்த கரண்டியில் நான் எடுக்கிற அளவு பார்த்தீங்கன்னா அதை எடுத்தாலும் அதில் ஃபுல்லாக ஊற்றக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் விடணும். விட்டுட்டு அந்த நீங்கள் விடுறதையே அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. ஸ்ப்ரெட் பண்ணி விட்டிங்கன்னா இது காய காய நீங்கள் எண்ணெயில் பொரிக்கிற பொழுது நல்லா வீசி பொரிய வரும். இப்போ நம்ம எல்லா வடானையும் போட்டு எடுத்தாச்சு. சூப்பரான டேஸ்டியான தக்காளி வடை ரெடி. கண்டிப்பாக என்னோடய வீடியோவை எல்லோரும் பாருங்கள். அதில் நான் நிறைய வடாம் போட்டிருக்கேன். என்னுடைய வீடியோஸில் குழம்பு வடான்லேருந்து எல்லாம் போட்டிருக்கேன். Thank you.